அதிமுக விஜய் கூட்டணி நாற்பது தொகுதிகளை மட்டும்தான் ஒதுக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி திடீர் ஆவேசம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், அதனுடைய பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறார். அதாவது அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக பதவியேற்ற பின்பு ஒரு வரக்கூடிய முதல் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த தேர்தலிலே கண்டிப்பாக அதிமுக வெற்றி வாகை சூடியே ஆக வேண்டும். கடந்த முறை எதிர்க்கட்சி அப்படிங்கிற பிம்பம் என்பது இருந்தது. இந்த முறை ஆளும் கட்சியாக அதிமுக மாறியே ஆக வேண்டும். அதற்குரிய வேலைப்பாடுகளைத்தான் எடப்பாடி பழனிசாமி தீவிரப்படுத்தி இருக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்திலே எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட்டணி என்பது பலமாக இருக்க வேண்டும். கூட்டணி பலமாக இருந்தால் மட்டும்தான் தமிழகத்திலே ஜெயிக்க முடியும் என்ற நிலைமை என்பது உருவாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் திமுக அதாவது ஒரு மான ஒரு கூட்டணியை கட்டமைத்து வைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து அதே கூட்டணி தற்சமயம் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தி திமுகவிலே தொகுதி பங்கீடு என்பது இதுவரைக்கும் பிரிக்கப்படலை. எத்தனை இதுவரைக்கும் சொல்லாமல் தான் கூட்டணி மட்டும்தான் உறுதியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படி சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு நாற்பது தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி கரார் காட்டிக் கொண்டிருக்கிறாராம். தமிழே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியிலே ஈடுபட்டு வர்றாங்க. ஒரு வந்து கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடும் நிலைப்பாட்டிலே செயல்பட்டு வருகிறது. மறு பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக எப்படியாவது தங்கள் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று அதற்காக தீவிரமாக காய் நகர்த்திட்டு வர்றாங்க. இவர்கள் நடுவே விஜய் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. விஜய் தங்கள் கூட்டணி இணைக்கும் முயற்சியில் முக்கிய கட்சிகள் பல தீவிரமாக இறங்கி பேச்சுவார்த்தையும் நடத்தி நடத்தி கொண்டிருக்காங்களாம். குறி எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில் விஜய் இணைக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கூட கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி சுழி போட்டு விட்டதாக கூட எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்திலே சுகசமாக தெரிவித்திருந்தார். பல தரப்பிலிருந்து விஜயிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு நூறு தொகுதிகளை கேட்டதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நூறு தொகுதிகளை கொடுத்தால் உங்கள் கூட்டணிக்குள் வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என விஜயின் சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் அவர்கள் விஜயை இரண்டு முறை தனியாக சந்தித்து பேசியதாகவும் அப்போது பாஜக அல்லாத அதிமுக கூட்டணி இணைய அவர் விருப்பம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. நாற்பது தொகுதிகள் வரை ஒதுக்க அதிமுக தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதாகவும், ஆனால் அதை அதை விஜய் வந்து ஏற்கவில்லை என்றும் தமிழக வெற்றி கழகம் வட்டாரத்திலே ஒரு பேச்சுவார்த்தையும் கூட தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்திலே மொத்தமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள், அந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தல், அந்த முதல் தேர்தலுக்கே நூறு தொகுதிகளை எதிர்பார்க்கிறாங்க. அந்த நூறு தொகுதியிலே அதிமுக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் அவர்களின் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருக்கு. அந்த பேச்சுவார்த்தையிலே நாற்பது தொகுதிகள் வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் என பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த நாற்பது தொகுதிகளுக்கு விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையில் தற்சமயம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை என்பது இழுபறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.